அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சில குடும்பங்கள்லையும் சமூகத்திலையும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளில் இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக சென்னையில் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் செயல்பட்டுக்கிட்டு வருது. இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். இப்போது அந்த ஆணையம் மாநில இலவச சட்டப்பணிகள் ஆணைக்குழுவோடு இணைஞ்சி இலவச சட்ட சேவை மையத்தை கடந்த 15/7/2024 இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கான அனுமதியை தேசிய மகளிர் ஆணையத்தில் இருந்து அவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனுக்கும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத்தை பற்றி முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குடும்பங்கள்லையும் சமூகங்கள்லையும் பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள் சம்பந்தமான வழக்குகளை நடத்துறதுக்காக கடந்த 1993வது வருஷத்தில் இந்த தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத்தை உருவாக்கினாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பெண்கள் எதிர்கொள்கிற அனைத்து வகையான துன்புறுத்தல்கள் மற்றும் பிரச்சனைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கான சமத்துவம் பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்காகவும் இந்த மாநில மகளிர் ஆணையத்துக்கு தேவையான அதிகாரங்களை தமிழ்நாட்டு அரசாங்கத்திலிருந்து வழங்கியிருக்காங்க. பெண்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காகவும் இந்த ஆணையத்தில் இருந்து பல வகையான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வராங்க. இப்போது சமீபத்தில் இந்த ஆணையத்தில் இருந்து மாநில இலவச சட்டப்பணிகள் ஆணைக்குழுவோடு இணைஞ்சி இலவச சட்ட சேவை மையத்தை கடந்த 15/7/2024 ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கான நிதி உதவியை தேசிய மகளிர் ஆணையத்திலிருந்து இவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. பெண்களுக்கான இந்த இலவச சட்ட சேவை மையத்துக்காக வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட்டு இருக்காங்க. இந்த மையத்துடைய முகவரியை நீங்கள் ஸ்லைடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டெஸ்கிரிப்ஷன்லையும் தனியாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு வாரத்துலையும் திங்கட்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த மையம் செயல்படும். இதோட வேலை நேரம் மதியம் 2 மணியில இருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் மட்டும்தான்.
04428592750 மற்றும் 04428551155ங்கிற தொலைபேசி எண்கள் மூலமாகவும் இந்த இலவச சட்ட சேவை மையத்தை பெண்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்படி ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்ளும்போது எடுத்த உடனே உங்கள் பிரச்சனைகளை பற்றி சொல்லாமல் உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய தாலுகா, உங்களுடைய மாவட்டம் என்னங்கிறத முதல்ல கோர்வையாக சொல்லிவிட்டு அதுக்கு அப்புறம்தான் உங்கள் பிரச்சனைகளை தெளிவாக சொல்லணும். அப்போ தான் அவங்க அதை குறிச்சிக்கிட்டு உங்களுக்கு தெளிவான ஆலோசனையை வழங்க முடியும். இந்த மகளிர் ஆணையத்துடைய தலைவியை நேரடியாக நீங்கள் 04428551155ங்கிற தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொள்ள முடியும். பெண்கள் மீதான அடக்குமுறைகள், பாலியல் குற்றங்கள், துன்புறுத்தல்கள், பெண்களின் பாதுகாப்புகள் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண என்ன செய்கிறது, யாரை போய் பார்க்கறது, எங்கே புகார் கொடுக்கறதுங்கிறதுக்கான சட்ட ஆலோசனைகளை இவங்க உங்களுக்கு வழங்குவாங்க. இவங்களே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதுக்கான அதிகாரம் இன்னும் இவங்களுக்கு வழங்கப்படலை. இந்த மகளிர் ஆணையத்துடைய சமூக நல அலுவலர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க. அவங்களையும் பாதிக்கப்பட்ட பெண்கள் நேரில் போய் பார்த்து அவங்களுடைய வழிகாட்டுதல்களை பெறலாம். அவங்களுடைய முகவரியை டெஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் செஞ்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த செய்தி வெளிவந்த பத்திரிகைக்கான லிங்கையும் நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.